அனைத்து Iraiva சேனல் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். தமிழ் விஸ்வாவசு வருஷத்திய ராசி பலன்கள் துலாம் ராசி நண்பர்களுக்காக. இந்த வருஷம் துலாம் ராசிக்கு எப்படி இருக்க போகிறதுனா அமோகமாக இருக்க போகிறது. வெற்றி, எதிரிகளால் தொல்லைகள் விலகுதல், வருமானம் அதிகரித்தல், கடன் பிரச்சனைகள் தீருதல், ஆரோக்கிய பிரச்சனைகள் தீருதல்னு ஏகப்பட்ட நல்ல விஷயம். கடல் கடந்து பயணிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் சில தேவையற்ற செலவுகளும் ஏற்படும். என்றைக்குமே நிறைய பணம் வரும்போது அந்த தண்ட செலவுலாம் நிறையா பண்ணுவோம். வீட்டுக்கு அதை வாங்குறேன் இதை வாங்குறேன்னு இருக்கிற பொருளே திருப்பி வாங்குறது, இதெல்லாம் இந்த பைத்தியகாரத்தனம்லாம் பண்ணுவோம். அப்பேற்பட்ட விஷயந்தான் உங்களுக்கு நடக்குமே தவிர நெகட்டிவ் பலன்களே இல்லை. அதாவது ரிஷபராசிக்கு சொன்ன பலன்களைப் போல, கடகராசிக்கு சொன்ன பலன்களைப் போல உங்களுக்கு அமோகமான பலன்கள் ஏற்படும். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடக்கிறதுக்குண்டான யோகம் இருக்குது. ஒன்றா அண்ணன் தம்பிக்கு அக்கா தங்கைக்கெல்லாம் திருமணம் பண்ணி வைப்பீங்க. குழந்தைகளுக்கு திருமண யோகம், குழந்தைகளுக்கு மேல் படிப்புக்கு உண்டான வெற்றிகள் கிடைப்பதில் யோகம் ஏற்படும். அதே சமயம் உங்களுடைய வியாபாரத்தில் பெருத்த வருமானம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை, வியாபாரத்தை வளர்ச்சி பாதையில் பயணிக்கும் சூழ்நிலை, உங்களுடைய தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக உங்களுக்கு மரியாதைகள் கூடுகின்ற நேரம்னு ஏகப்பட்ட நல்ல நேரம் இருக்குது. அது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இப்போ பார்க்க போகிறது வந்து சித்திரை 3, 4 ஆகிய பாதங்களுக்கு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் துலாம் ராசியில் வருது. அவளுக்கு எப்படி இருக்குன்னு இப்போ பார்க்க போகிறோம். உங்களை பொறுத்த வரைக்கும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் இதுவரை பார்க்காத வளர்ச்சியை சந்திக்கும் ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. விஸ்வாவசு வருஷம் உங்களுக்கு விசுவாசத்தையும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய ஆண்டாக இருக்குது. அதனால் உங்களுக்கு முதல் மாதத்திலேருந்து கடைசி மாதம் வரைக்கும், அதாவது சித்திரை முதல் பங்குனி மாதம் வரை உங்களுடைய லைஃப் இப்படி தான் போகுமே தவிர ஜஸ்ட் இப்படி கூட திரும்பாது. அதாவது வளர்ச்சி பாதையில் உங்கள் கிராஃப் வந்து இப்படி தான் போகும். அதாவது கிராஃப் எப்படி சொல்லுவாங்கன்னா, இந்த ஜிக்ஸாப் இருந்ததுன்னா நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த ரம்பத்துடைய பல் எப்படி இருக்குமோ இப்படி போயிட்டு இப்படி இறங்கி இப்படி போயிட்டு இப்படி போயினா அது நல்லதுன்னு சொல்லுவாங்க. இது வந்து பொதுவாக சொல்கிறது. ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் it will be a steep rise, steep rise இருக்கும். வளர்ச்சி வளர்ச்சி வளர்ச்சி, நோ லுக்கிங் பேக். அதாவது இறக்கமே கிடையாத ஒரு வாழ்க்கை இருக்குன்னா அது யாருக்குன்னா இந்த துலாம் ராசியில் பிறந்த சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு தான். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடன்பிறப்புகள் உதவிகரமாக செயல்படுவார்கள். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். எப்போவோ வாங்கியிருந்த ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி 20 வருஷத்துக்கு முன்னாடி இந்தியாவுக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து கிரெடிட் கார்டு வந்தது பாருங்கள். அந்த சமயத்தில் வாங்கி நிறைய பேர் அவஸ்தைப்பட்டாங்கல்ல, அந்த சமயத்தில் நீங்கள் வாங்கி ஏமாற்றின பணத்தை கூட இப்போ நீங்கள் கட்டுறதுக்கு வாய்ப்புகள் வரும். ஸோ உங்களுடைய சிபில் ஸ்கோரை அபவ் 800 ஏற்றுறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருக்குது. வருமானத்தை அதிகப்படுத்துங்கள், சந்தோஷத்தை அதிகப்படுத்துங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா சுவாதி நட்சத்திரக்காரங்க. இந்த சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு மட்டும் என்ன ஒரே ஒரு சின்ன சிக்கல் அப்படின்னு சொன்னால், இவங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை, இவங்களை பொறுத்த வரைக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. ஆனால் இவங்க அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி, அக்கா, மனைவி, மனைவியோட அப்பா அம்மா, மனைவியோட தம்பி, மனைவியோட தங்கச்சி, இப்படி இவங்களை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளுக்காக மருத்துவ செலவுகள் நிறைய ஆகும். கொஞ்சம் நஞ்சம் இல்லை. முதல்ல அம்மாவுக்கு செலவு வரும், அடுத்தது அப்பாவுக்கு செலவு வரும், அடுத்தது அண்ணனுக்கு வரும், அண்ணிக்கு வரும், தம்பிக்கு வரும், தம்பி மனைவிக்கு வரும், உங்கள் மனைவிக்கு வரும். அதாவது இந்த ராசியில் பிறந்த ஆணாகவோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்த ஆணாகவோ பெண்ணாகவோ இருந்தால் அவர்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. அவர்களை சுற்றி இருக்கிறவங்க அடுத்தவங்களுக்காக வாழக்கூடிய ஆண்டாக இருக்கும். சார், என் மனைவியோட அப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தேன். அது முடிஞ்சு வந்து ஒரு நாள் ஆஃபீஸில் சேர்ந்துருப்பீங்க, அடுத்த நாள் மறுபடியும் லீவ் போடுவேன். சார், என் தம்பிக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் நான் இருக்கேன் சார். உங்கள் மேனேஜர் கேட்பார், என்னையா நீ வந்து ஹாஸ்பிட்டலே குத்தகை எடுத்துக்கிட்டியா அப்படின்ட்டு. வேறு வழி இல்லை. ஏன்னா உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. இத்தனை நாளாக நீங்கள் செல்ஃபிஷாக வாழ்ந்துட்டீங்க. இப்போ உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய காலகட்டம். அதனால் முதல் 8 மாதங்கள், அதாவது சித்திரை முதல் கார்த்திகை மாதம் வரை உங்களுக்கு செலவு தான், பண விரயம் தான் ஏற்படும். வருமானம் இருக்கோ இல்லையோ செலவாயிட்டே இருக்கும். எங்கேருந்து பணம் வருதுன்னு தெரியாது. எங்கேருந்து எவனாவது ஒருத்தன் வந்து உங்ககிட்ட வந்து இந்த என்கிட்ட ஒரு 50,000 வச்சுக்கோ வச்சுக்கோ அப்படின்னு கொடுத்துட்டு போவான். அதை நீங்கள் ரொட்டேஷன் கொடுவீங்க. அவன் வந்து கேட்பான், இப்போ நான் உங்ககிட்ட கொடுக்குறேன் அப்படின்னா நான் திருப்பி கேட்கும்போது 2 மாதம் கழிச்சு கேட்கும்போது இன்னொருத்தர் வருவார், நம்ம கேமராமேன் வருவார், வந்து ஒரு 55,000 ரூபா இருக்குது, இந்தாங்க வச்சுக்கோங்க அப்படிம்பார். அதில் 50,000 ரூபா என்கிட்ட கொடுத்துட்டு மீதி 5,000 ரூபா நீங்கள் ரொட்டேஷன் பண்ணுவீங்க. So which means that your financial commitments will be kept on. அதாவது உங்கள் கமிட்மெண்ட் போயிட்டே இருக்கும். யாராவது ஒருத்தர் உங்களுக்கு உதவி பண்ணிட்டே இருப்பாங்க. பண உதவிகள் வந்துகிட்டே இருக்கும், செலவும் ஆகிட்டே இருக்குது அப்படிங்கிறது தான். இதெல்லாம் எப்போ சார் நான் அடைப்பேன் அப்படின்னா, இந்த டிசம்பர் மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் மார்கழி மாதம் ஆரம்பிச்சதுன்னா மார்கழியிலேருந்து உங்களுக்கு கடனை ஒவ்வொன்றா செட்டில் பண்ணுவீங்க. இந்த ரொட்டேஷன் பண்ணுறதெல்லாம் நிறுத்திட்டு, இந்தாங்க இந்த பணம் வந்திருக்கு, இதை வச்சுக்கோங்க, உங்களுக்கு தான் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய அமௌண்ட்டு, இதை கொடுப்பீங்க. உங்கள் மனைவியோட நண்பர்களுக்கு கொடுப்பீங்க, மனைவியோட சொந்தக்காரனுக்கு கொடுப்பீங்க. அதாவது அடுத்தவங்க கிட்ட வாங்கின கடனை எல்லாம் அடைப்பதன் மூலமாக நன்மைகள் ஏற்படுகின்ற ஆண்டாக இந்த சுவாதி நட்சத்திரத்துக்கு இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா, உங்கள் கௌரவத்தை காப்பாற்றிக்கிறதுக்காக இதெல்லாம் பண்ணுவீங்க. 5ஆம் இடத்துக்கு ராகு வரதுனால, உங்களுடைய நட்சத்திரநாதன் ராகு 5ஆம் இடத்துக்கு வரதுனால உங்களுடைய கௌரவத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி அடைவீர்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா விசாகம் நட்சத்திரம். விசாகம் நட்சத்திரம் 3 பாதங்களில் பிறந்தவாளுக்கு இந்த வருஷம் சொந்த வீடு வாங்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். நிலம் சார்ந்த முதலீடுகள் ஆதாயத்தை ஏற்படுத்தும். நீங்கள் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், இத்தனை நாளாக ஆரம்பிக்கவே இல்லை, நான் எனக்கு வேண்டவே வேண்டாம், நான் பிஸ்னஸே பண்ண மாட்டேன்னு சொன்னவா கூட இப்போ விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவா இந்த வருஷம் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. முதலீடு பண்ண மாட்டீங்க. You will be a working partner in some business. ஒரு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் நீங்கள் ஒர்க்கிங் பார்ட்னராக இருக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். உங்களுடைய நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். உங்களுடைய உடன்பிறப்புகள் உதவிகரமாக இருப்பார்கள். உங்களுடைய ஒன்று விட்ட ரெண்டு விட்ட உறவுகள் இருப்பாங்கள்ல, அத்தை பையன், மாமா பொண்ணு, சித்தப்பா பையன், ஒன்று விட்ட சித்தப்பா பையன், எங்கள் சின்னதாத்தா பேரன், அவன்லாம் வருவான் அவங்கக்கிட்ட, நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் வா, என்ன பண்ணலாம் வா, நம்ம சேர்ந்து பண்ணலாம்.
உங்களுடைய திறமைக்குண்டான அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சியை தரக்கூடிய ஆண்டு. ஆனால் என்ன ஒரே ஒரு விஷயம்னா, வருமானத்தை காட்டிலும் செலவுகள் இருக்காது. செலவை காட்டிலும் வருமானம் ஜாஸ்தி இருக்கும். ஆனால் செலவு ஜாஸ்தியாகுது. அதாவது உங்களுக்கு 10 லட்ச ரூபா வருமானம் வருதுன்னா நீங்கள் வந்து ஒரு 6 லட்ச ரூபாவில் செலவு பண்ணால் பரவாயில்ல. 10 லட்ச ரூபாவில் 9 லட்ச ரூபா செலவு பண்ணிங்கன்னா உங்களுக்கு 1 லட்ச ரூபா தான் லாபம் இருக்கும். நீங்கள் அந்த செலவை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அடுத்தவங்களுக்கு நீங்கள் பண்ண போகிறதில்ல, ஏன்னா உங்களை பற்றி தான் நீங்கள் சிந்திக்கிறீங்க. உங்களுக்கு நீங்கள் செலவை குறைச்சின்னு கண்ட்ரோல் பண்ணி செலவு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சேமிப்புகள் அதிகரிக்கும். அடுத்தடுத்த வருடங்களுக்கு உங்களுக்கு பணத்தேவை அதிகரிக்கக்கூடிய வகையில் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் ஒரு 3 வருஷம் கழித்து உங்களுக்கு பணத்தேவை அதிகரிக்கும். சில நபர்கள் ஏமாற்றுவார்கள். நான் சொல்கிறது வந்து 2028. அதுக்கு பணம் தேவைன்னா இப்போத்துலேருந்து சேமிச்சுக்கோங்க. ஸோ இந்த துலாம் ராசியில் பிறந்தவர்கள், விசாகம் நட்சத்திரக்காரர்கள், சுவாதி நட்சத்திரக்காரர்கள், சித்திரை 3 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு 2008 ஏமாறுறதுக்கு இப்போத்துலேருந்தே பணத்தை தயார்படுத்திக்கோங்கன்னு சொல்கிறேன். வருமான அதிகரிப்பு ஏற்படுகின்ற ஆண்டாக இந்த விசுவாவசு வருஷம் இந்த துலாம் ராசி நண்பர்களுக்கு அமைந்திடக்கூடிய வகையில் இருக்குது. உங்களுக்கு பல நன்மைகள் வரணும் அப்படிங்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், நான் இந்த தடவை பரிகாரம் சொல்லலை, மாசாந்திர பலன்கள் சொல்லக்கூடிய வகையில் நம்ம பரிகாரம் சொல்ல போகிறோம். நம்ம சேனலில் வரக்கூடிய எந்த ஜோதிடராக இருந்தாலும் சரி, அவர்கள் சொல்லக்கூடிய பரிகாரங்களை கேட்டு தெளிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும்.